அருமையான சகோதர சகோதரிகளை, நாம் அந்நியர்களை எப்படியாக சிநேகித்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் மேலே பாசம் வைத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் மேலே அன்பாக அமை வைத்து அவர்களை ஒவ்வொரு நாளும் நாம் விசாரித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையான சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவராகிய யெகோவா தேவன் ஆமென் அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொல்லி பார்த்தா என்று சொன்னால், அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் என்ன செய்வார்னா நியாயம் செய்கிறவர். யாருக்கு? திக்கற்ற பிள்ளைகளுக்கு. அமேன். அவர்களுக்கு உதவற்ற நிலையில் இருக்கக்கூடிய அமேன், யாருமே அவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் அமேன். யாருடைய உதவி நாடாமல் இருக்கிறவர்கள் அமேன் அமேன். எந்த உதவி அடிப்படையான தேவைகளும் இல்லாமல் இருக்கிறவர்கள் தான் திக்கற்றவர்கள் அமேன். விதவைகள் என்று சொன்னால் உத்தமமான விதவைகள் அமேன், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர். அவர்களை நம்ம நியாயம் விசாரிக்கிறோமா, அதன்படியாக செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அந்நியர் மேல் அன்பு வைத்து அவர்களுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்த்து கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தருடைய நாமத்தை தொடர்ந்து மகிமைப்படுத்துவோம். ஆமீன்.